வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து உத்தரப்பிரதேஷில் வந்து ஸ்டேட்டில் வந்து ஒரு மத சார்பு வந்து கூட்டம் நடந்திருக்கு. அதில் வந்து சொற்பொழிவு நடத்துவாங்களா, மத ச சிவன் பற்றி பேசுறது பேசுறது ஒரு கூட்டம் நடந்திருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஜனங்க கூடுனதில் வந்து மிதிப்பட்டு ஸ்டாம்பீடில் வந்து நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது உத்தரப்பிரதேசில் வந்து ஹத்ராஸ்ன்னு டிஸ்ட்ரிக்ட் இருக்குங்க. அந்த ஹத்ராஸில் வந்து ஒரு வில்லேஜ். அந்த வில்லேஜில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு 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 என்ன ஒரு இது மாதிரி ஒரு மாநாடு இல்லை, அதாவது மத சார்பு சிவனை பற்றி ஒரு சொற்பொழிவு பேசுறதுக்கு ஒரு மத போதகர், ஒரு ப்ரீச்சர் வந்து வரார். நிறைய அவங்க இந்த கடவுளை பற்றிலாம் போதனையெல்லாம் பண்ணுவாங்க, பேசுவாங்க பார்த்தீங்கன்னா சொற்பொழிவாளர் மாதிரி. அது மாதிரி ஒருத்தர் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அந்த கூட்டத்துக்கு வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஜனங்கள்லாம் வந்து எல்லாம் வந்திருக்கிறாங்க. அவர் யாருன்னா நாராயண் சர்க்கார் ஹரின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரீச்சர். அவர் யாருன்னா ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸ்க்கு முன்னாடி அவர் வந்து இன்டெலிஜென்ஸ் பியூரோவில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். ஒரு எம்ப்ளாயாக இருந்தவர். அதுக்கப்புறம் அந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு இது மாதிரி வந்து ஆன்மீக சொற்பொழிவுலாம் பேசுகிற மாதிரி சிவன் பற்றி அதெல்லாம் பேசி அது மாதிரி மத போதகர் மாதிரி அவர் மாறிட்டு இப்போ அங்கங்கே நிறைய வந்து கூட்டம் கூடி சொற்பொழிவுலாம் ஆட்டுறது, கடவுள் பற்றி மத சம்மந்தப்பட்டா பேசுறது, இது மாதிரி பண்ணிட்டு இருக்கார். அவர் வந்து இந்த ஊரில் வந்து ஹத்ராஸில் வந்து இந்த வில்லேஜில் வந்து ஒரு வந்து ஒரு கூட்டத்துக்கு வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. பண்ணிட்டு சில ஜனங்கள்லாம் வராங்க. வந்துட்டு எல்லாம் வந்து ஒரு பெரிய டென்ட்டு போட்டு அந்த டென்ட்டில் தான் எல்லாம் வந்து ஜனங்கள்லாம் உட்காந்து சொற்பொழிவு கேட்குறாங்க. சொற்பொழிவு முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாரும் அவசர அவசரமாக வெளில போகிறாங்க. வெளில போகிறப்ப இடம் வந்து போகிறதுக்கு வந்து வழி வந்து குறுகலாக இருக்குது. அதை தாண்டி ஒருத்தர் அவசர அவசரமாக வெளில போகணும்னு சொல்லிட்டு எத்தனை பேர்னா பதினையாயிரம் பேர், ஃபிஃப்டீன் தௌசண்ட் பேர் இருக்காங்க. அவங்க எல்லாம் அவசர அவசரமாக போகிறப்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் யோசிச்சு பாருங்க, ஒவ்வொருத்தரும் வேக வேகமாக போகிறப்ப நிறைய ஓப்பன் ஸ்பேஸ்னால் போயிடலாம். ஒரு ஒரே ஒரு எக்ஸிட் வந்து ஒன்று தான் இருக்குன்னா அப்படியே போகிறப்ப ஒருத்தருக்கு மேலே இடித்து அவசர அவசரமாக போகிறப்ப மேலே இடிபட்டு இதுபட்டு சில பேர் கீழே விழுந்து அதில் மிதிச்சு, நம்ம எவ்வளோ சினிமாலாம் பார்த்துருக்கோம், மிதிப்பட்டு குழந்தைங்க லேடிஸ்லாம் நிறைய பேர் இறந்து அப்படி அப்படியே மிதிப்பட்டு அப்படியே கிடக்குறாங்க. அப்புறம் வந்து உடனே ஆம்புலன்ஸு ஃபயர் சர்வீஸ் எல்லாம் வந்துட்டு உடனே பெரிய தீயாக பரவுது. இந்த விஷயம் வந்து ஃபுல்லாக பரவி எல்லா போலீஸும் அவங்கெல்லாம் எல்லாம் வந்துடுறாங்க. வந்து உடனே எடுத்து போய் அடிப்பட்டவங்கள ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறாங்க. இப்படி நிறைய அப்படி நடக்குது. அந்த ஸ்டாம்பீடில் வந்து கிட்டத்தட்ட இப்போ வரைக்கும் என்ன சொல்கிறாங்க, ஃபஸ்ட்டு ஐம்பது பேர் அறுபது பேர் சொன்னாங்க, அப்புறம் நூறு பேர்னாங்க. இப்போ இப்போ வந்து நூற்றி இருபது பேர் சொல்கிறாங்க. நான் எத்தனை பேருன்னு தெரியல, கரெக்டாக தெரியல. இது மாதிரி தாங்க விஷயம். இதில் என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். அதாவது அந்த கூட்டத்துக்கு வந்து பர்மிஷன் கேட்டிருக்கிறாங்க. பர்மிஷன் கேட்டப்ப சப் கலெக்டர் கலெக்டர் சொல்கிறாரு, சப் கலெக்டர் தான் பர்மிஷன் கொடுத்துருக்கிறாரு. கொடுத்துட்டு என்ன பண்ணிக்கிறாங்க, டெம்பரவரி பர்மிஷன். அந்த டெம்பரவரி பர்மிஷன் என்னன்னு தெரியல, டெம்பரவரி பர்மிஷன் கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து குறிப்பிட்டு இவ்வளோதான் பேர் போகலான்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஓவர் க்ரௌடு, நிறைய டிவோட்டிஸ் வந்து அந்த எவ்வளோ அவங்க அலோவ் பண்ணாங்களோ அதுக்கு மீறி எக்கச்சக்கமான பேர் வந்துட்டாங்க. ஸோ அவங்க எவ்வளோ பேர் வருவாங்களோ அதுக்கு தகுந்தாப்புல தான் வந்து உட்காரத்துக்கு எல்லாருக்கும் ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. ஒரு டென்ட்டு தாங்க, க்ளோஸ்டு டென்ட்டு போட்டிருக்காங்க. டென்ட்டு போட்டு நல்லா க்ளோஸ் சைடில் நல்லா க்ளோஸ் பண்ணி க்ளோஸாக டென்ட்டு போட்டிருக்காங்க. அதில் தான் வந்து எல்லாம் சேர்ஸ்லாம் போட்டு எல்லாம் உட்காந்துருக்குறாங்க. அவங்க எவ்வளோ கவர்மெண்ட் எவ்வளோ அந்த இவங்க வந்து கலெக்டர் சப் கலெக்டர் எவ்வளோ அலோவ் பண்ணாருன்னு தெரியல. ஆனால் ஓவராக க்ரௌடு வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. ஒரு போலீஸ் ஆஃபீஸர் சொல்கிறார், ஓவர் க்ரௌடு வந்து தான் காரணம் அந்த ஸ்டாம்பீடுக்கு அப்படின்ட்டு. அவ்வளோ க்ரௌடு வந்துட்டு வந்து வந்திருக்கிறாங்க. அது வந்து கவனிக்கிறதுக்கு யாரும் இல்லை. எவ்வளோ அலோவ் பண்ணாங்க வரலன்னு சொல்லி அது யாரும் நோட் பண்ணவும் இல்லை, ஒன்றும் இல்லை. வரவங்கெல்லாம் விட்டுருக்குறாங்க. வந்து எல்லாரும் உட்காந்து பார்க்க. அது மெயினாக உங்களுக்கு தெரியும், இந்த ஆன்மீகம் பற்றிலாம் லேடிஸு குழந்தை குழந்தைங்களையும் கூட்டு வந்துருக்காங்க. லேடிஸ் ரொம்ப நார்த்லேயே ரொம்ப வருவாங்க உங்களுக்கு. வந்து எல்லாம் இருக்கிறப்ப முடியுது. ஆனால் உள்ளார போனோடனே ஒரு ஆயிரம் பேர், எக்ஸாம் எக்ஸாம்பிள் சொல்கிற பாருங்க, ஒரு ஆயிரம் பேருக்கு தான் அலோவ் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுங்களேன். பதினையாயிரம் பேர் வந்தோம்னா அவ்வளோ பேருக்கு எப்படி இருக்கும் பாருங்க. காற்று வசதி இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடைஞ்சு ஒரு டெ கொடவுன் மாதிரி ஒரு டென்ட்டெல்லாம் க்ளோஸ் க்ளோஸ்டு டென்ட்டுன்றாங்க. அதில் போட்டோன்னா காற்று வசதி இல்லாமல் மூச்சோட ஒரு கஷ்டமாக ரொம்ப ஒரு மாதிரி கசகசன்னு ஒரு மாதிரி இருக்கும் தெரியுமா. ஆரம்பத்துலேருந்தே அப்படி தான் இருந்ததுன்னு சொல்கிறாங்க. சில பேர் காப்பாற்றப்பட்டு ஒரு பொண்ணெல்லாம் வந்து ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த பொண்ணு சொல்ல ஆரம்பத்துலேருந்தே வந்து ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது, அது மூச்சு விடவே கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, அதனால தான் இது மாதிரி நடந்திருக்கு அப்படின்னா. ஸோ மூச்சு விட கஷ்டம், மூச்சு திணறலாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தோன்னா எப்படா முடியும் வெளில போகலான்னு வெயிட் சமயத்தில் அது முடிஞ்ச உடனே வேக வேகமாக வெளில போகணும்னு சொல்லி எல்லாம் அவசர அவசரமாக போயிருக்கிறாங்க. அதுதான் பிரச்சனை. இது போலீஸோ யாராவது இருந்து ச பார்த்துருக்கீங்களா, ஒரு பேரிகேட் மாதிரி போடுவாங்க. போட்டுட்டு இந்த கட்டம் கட்டமாக கட்டி லைன் விடுவாங்க. கோவிலெல்லாம் பார்த்துருக்கோம் நம்ம, லைனாக பிரகாரம் எக்ஸிட்டுக்குன்னு சொல்லி ஒரு லைன் விட்டு அப்படி போவாங்க. அது மாதிரி எல்லாரும் ப்ராப்பராக வந்து ஏற்பாடு பண்ணுவாங்க. அப்படிலாம் ஒன்றுமே இல்லாமல் வந்ததும் வந்து லிமிட் எக்ஸிட் ஆகி அவ்வளோ எக்ஸிட் ஆகி நிறைய ஜனங்க வந்து வந்திருக்கிறாங்க. போகிறதுக்கும் வந்து முடிஞ்சோன்னே அப்படியே போகணும்னா எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்போ எப்படா வெளில வந்து ஒரு மாதிரி காற்று இல்லையே அப்படி இல்லையே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி ரொம்ப சஃபகேட்டடாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் அவசரமாக வெளில போகிறப்ப ஒருத்தர் ஒருத்தர் இடிச்சு தள்ளிட்டு பா தெரியும் உங்களுக்கு, இடிச்சு தள்ளிட்டு போகிறப்ப ஒருத்தர் மேலே ஒருத்தர் விழுந்தோடனே அவங்க மேலே ஏறி கீறி எல்லாம் ஓடி. இது இப்போ நினச்சி பார்க்கவே சினிமாவில் தாங்க பார்த்துக்கோ இது மாதிரி நடக்கும்னு ரொம்ப ரொம்ப ஐயோ கொடுமைன்னா கொடுமை, அவ்வளோ கொடுமைங்க. ஒருத்தர் மேலே ஏறிச்சு குழந்தைங்கெல்லாம் லேடிஸு எல்லாம் மேலே ஏறி மிதிச்சு மிதிச்சு அவங்க வெளில வந்தால் போதும்னு வந்துட்டு போயிட்டு அந்த இடம் என்ன நடந்ததுனே தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தா அப்படியே எல்லாம் அப்படியே படுத்து படுத்து கிடக்குறாங்க. அது உயிர் போய் அப்படியே தூங்குற மாதிரி எல்லாம் படுத்துருக்குறாங்க. அதெல்லாம் எவ்வளோ கோரமான காட்சி பாருங்க, எவ்வளோ ஒரு அநியாயம் பாருங்க. ஒரு இது மாதிரி வந்துட்டு மத சார்பு சம்மந்த ப பிரச்சாரம் கூட்டம்னு சொல்லி போட்டுட்டு அது எவ்வளோ அலோவ் பண்ணாங்களோ, அது எவ்வளோ வந்து அலோவ் பண்ணுற கூட்டத்தை மீறி வந்திருக்கிறாங்க. யார் அப்படி உங்களுக்கு வந்து இது கொடுத்தா பர்மிஷன் கொடுத்தா, அது ஒரு செத்து போனவங்களோட ஹாஸ்பிட்டல் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ரிலேட்டிவ்லாம் பேச யார் இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க, யார் அலோவ் பண்ணா, யார் பர்மிஷன் கொடுத்தா இவ்வளோ இது வர்றதுக்கு அப்படின்னு சொல்லி அவங்களும் கத்துறாங்க எல்லாருமே. ஒரே அழுக சத்தம், ஐயோ அவ்வளோ பேர் அழறாங்க, ஆம்புலன்ஸ் அது இது பயங்கரமா இருக்குது. இவ்வளோ நடந்திருக்கு பாருங்க. இதெல்லாம் பாருங்க, தேவையா இதெல்லாம் பாருங்க, எவ்வளோ உயிர், எத்தனை உயிர் போய் இப்போ நூற்றி இருபது பேர் சொல்றாங்க, இன்னும் எவ்வளோ பேர் போயிருக்கவங்களோ தெரியாது நம்மளுக்கு. இது மாதிரி அதுவும் இல்லாமல் வெளியில் வரப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த வெளியில் வர சமயத்தில் வெளில ஃபுல்லாக பார்க்கிங்கில் மோட்டார் சைக்கிள் அதெல்லாம் பைக் எல்லாம் பார்க் பண்ணியிருக்காங்களாம். ஸோ வெளியில் வர இடத்துல போய் பார்க் பண்ணியிருக்காங்க. வெளில அவங்களால வரவும் முடியல. வர முடியாமல் அவங்கவுங்க தடுமாறி கீழே விழுறாங்க. கீழே விழுந்தா என்ன ஆகும்? மேலே மேலே ஏறி ஏறி மிதிப்பட்டு இப்படி தான் சாவாங்க. இது என்ன கொடுமையாக இருக்குது பாருங்க. முதல்ல இதில் வந்து என்ன பண்ணுவாங்க, அடுத்தாப்புல வந்து விசாரணை அது இதுன்னு வைப்பாங்க. இது ஆல்ரெடி வந்து ஏற்கனவே வந்து கோவிட் டயத்துல இப்படி நடந்திருக்கு. அதுலேயே வந்து இன்னொரு ஊரில் வந்து இவரே தான் இது பண்ணியிருக்கிறார். இந்த பிரீச்சே தான் வந்து இது ஆன்மீக கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அப்பயே வந்து ஃபிஃப்டி மெம்பர்ஸ் தான் அலோவ் பண்ணாங்களாம். ஆனால் அதில் எக்கச்சக்கமான பேர் பாருங்க. ஃபிஃப்டிங்கிறது எவ்வளவு, தௌசண்ட் மேலே வந்து எவ்வளோ பாருங்க, அவ்வளோ கூட்டம் வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து டிராஃபிக் பயங்கரமாக ஜாம் ஆகி டிராஃபிக் ப்ராப்ளம் வந்து ரொம்ப பெரிய ப்ராப்ளம் ஆயிடுச்சாம். அது மாதிரி ஐம்பது பேருங்க ஆயிரம் பேருக்கு மேலேங்க. அது மாதிரி கொஞ்சம் பேருங்கிறப்ப அவ்வளோ பேர் வரப்போ ஒரு கவர்மெண்ட்டு போலீஸு இவங்கெல்லாம் ஒரு என்ன கண்காணிக்கிறாங்க என்னன்னே தெரியல. அப்படியே விட்டுட்டு அப்படியே வந்து பந்தோபஸ்துக்கு வந்தாங்களா கூட தெரியலங்க. அது மாதிரி விட்டுட்டு இப்போ வந்து அவ்வளோ பேர் இறந்துருக்குறாங்க. லேடிஸ்லாம் பார்த்தா பார்க்கறதுக்கு ரொம்ப கொடுமையாக இருக்குது. அப்படியெல்லாம் அப்படியே தூங்குற மாதிரி படுத்து படுத்து கிடக்குறாங்க பாருங்க. குழந்தைங்க பாவம், அவங்க அம்மா கூடலாம் வந்திருப்பாங்க. அதுக்கு அப்படி இறந்து போய் இது என்ன சொல்கிறேன்னே புரியலைங்க எனக்கு. அவர் சீஃப் மினிஸ்டர் என்ன பண்ணுறாரு, எல்லாருக்கும் வந்து இறந்தவங்களுக்கு ஆஸ் யூஷுவல் சொல்கிற மாதிரி இறந்தவங்களுக்குலாம் ரெண்டு லட்சம் கொடுத்துருக்குறாரு காம்பன்சேஷன். ஹாஸ்பிட்டல் இருக்கவங்களாம் ஐம்பதாயிரம் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் எத்தனை பேர் மேற்கொண்டு இறந்து போயிருப்பாங்கன்னு தெரியாது. அவங்க யார் ஏற்பாடு பண்ணவங்க மேலெல்லாம் வந்து யார் இந்த ஆர்கனைசேஷன் அவங்களாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் ஏற்கனவே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அது போட்டு என்ன ஆக போகுது, என்ன போன உயிர் போனது தான். ஸோ அவங்க பண்ணுறது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, நம்ம ஜனங்க ஃபஸ்ட்டு ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. அதாவது மற்றவங்க மேலே குறை சொல்லி குறை சொல்லி யாருக்கு லாஸு கடைசியில் நம்மளுக்கு தான் லாஸு. அதாவது நம்ம தான் வந்து என்ன பண்ணுவோம், போகிறோமா இவ்வளோ கூட்டம் இருக்கா வேண்டான்னு வந்துடணும். அது என்ன அப்படி சாமி வந்து நம்ம கோயிலில் போய் கும்பிட்றோம், வீட்டில் கும்பிட்றோம், அது போதாதா? இதெல்லாம் கேட்கணும்னா அதுக்கு ப்ராப்பராக அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னா ஓகேங்க. ஒன்றுமே இல்லை, போகிறப்பே நம்மளுக்கு வந்து இவ்வளோ இருக்குதா, பாதியில் வந்திருக்கலாம், இல்லை இவ்வளோ கூட்டம் உட்கார முடியலையா, முன்னாடியே வந்து வந்திருக்கலாம், இல்லை போகாமே இருந்திருக்கலாம். ஸோ நம்ம தப்பு. ஸோ நம்ம உயிர் வந்து நம்ம தான் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். எல்லார் மேலேயும் கவர்மெண்ட் மேலேயும் தப்பு தப்பு சொல்லி கடைசியில் நம்ம தான் வந்து சாவுறோம், நம்ம தான் கஷ்டப்படுறோம். ஸோ அதனால் உங்களுக்கு உங்களுக்கு வந்து இதை வந்து இனிமேலாச்சும் இது மாதிரி நடக்காமல் ஜனங்க வந்து ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கணும். இது மாதிரிலாம் கூட்டம்லாம் வந்ததுன்னா ரொம்ப போய் சொற்பொழிவுலாம் கேட்கணுன்னா போயிட்டு சௌரியம் இல்லை நல்லா இல்லைன்னா ஒழுங்காக வந்துடணும். அதாங்க பேச்சு. அதை விட்டுட்டு போய் இதெல்லாம் போய் தேவையில்லாமல் உயிரை போ போக்கிக்கிட்டு இதெல்லாம் எப்படி சொல்கிறேனே தெரிலங்க. அதை இனிமேவாச்சும் வந்து நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்ம நம்ம உயிரை வந்து நம்ம தான் பாதுகாத்துக்கணும். இதை உங்களோட ஷேர் பண்ணணும்னு இருந்தேன். இதோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. Thank you.